அஜித் தோவலுடன் இலங்கை தமிழ் கட்சி தலைவர்கள் என்ன பேசினர் என்பது மட்டுமே வெளிவந்திருக்கிறது. அவர்களிடம் அஜித் தோவல் என்ன கூறினார் என்பது திட்டவட்டமாக தெரியவில்லை. அதிபர் தேர்தலை புறக்கணிப்பது என்ற பிரபாகரனின் ராஜதந்திரமற்ற முடிவு அவருக்கும் அவரது இயக்கத்துக்கும் சமாதி கட்டியது. அதாவது இந்திய அமெரிக்கர்களுக்கு யாரை தேர்ந்தெடுத்தால் நல்லது, இது ஒண்ணு. இன்னொரு பகுதி என்னன்னா, இந்தியாவுக்கு யாரை தேர்ந்தெடுத்தால் நல்லது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
இலங்கை தமிழ்க்கட்சி தலைவர்களை சந்தித்திருக்கிறாரே அஜித் தோவல்.
வணக்கம் நண்பர்களே. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இரண்டு நாள் பயணமாக இலங்கை தலைநகர் கொழும்பு சென்றிருந்தார். செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி இலங்கையில் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அவரது இலங்கை பயணம் அனைவராலும் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. அங்கு கொழும்பு செக்யூரிட்டி கான்க்ளேவ் என்கிற அமைப்பின் கூட்டத்தில் பங்கேற்று ஆலோசனை நடத்தினார். அதற்கு பிறகுதான் அஜித் தோவலின் ஆபரேஷன் ஆரம்பமாயிற்று. மாலத்தீவில் சீன ஆதரவாளர் அதிபராக இருக்கிறார். வங்கதேசத்தில் இந்திய ஆதரவாளராக இருந்த முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கே திரும்பி வந்து விட்டார். இந்த நிலையில் இந்திய ஆதரவாளரை இலங்கை அதிபராக்கும் முயற்சியில் களம் இறங்கி இருக்கிறார் அஜித் தோவல். களத்தில் உள்ள சஜித் பிரேமதாச தீவிர சீன ஆதரவாளர். அதே போல அதிபர் தேர்தலில் போட்டியிடப் போகிற அனுரகுமார திசநாயக்க ஒரு இடதுசாரி சீன ஆதரவாளர். மஹிந்தாவின் மகனான நாமல் ராஜபக்ஷ எப்படி வேண்டுமானாலும் சாயக்கூடியவர். ரணிலை வழிக்கு கொண்டு வருவது ஓரளவு சாத்தியம். இவர்களுக்குள் இந்திய நலன்களுக்கும் இலங்கை தமிழர் நலனுக்கும் உகந்த ஒருவர் அதிபராக வர வேண்டும். அதற்கான முயற்சிகளை தொடங்கிவிட்டார் அஜித் தோவல். அந்த முயற்சியின் ஒரு பகுதியாக அஜித் தோவலுக்கும் இலங்கை தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் வியாழக்கிழமை கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் கலந்து கொள்வதற்காக இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், எம் ஏ சுமந்திரன் ஆகியோருக்கும், டெலோனுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனுக்கும், பிளாட் சார்பில் அதனுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் அதன் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர்களில் ஸ்ரீதரன், சுமந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கஜேந்திரன் ஆகியோர் அஜித் தோவலை சந்தித்தனர்.
இவர்களில் ஸ்ரீதரன் தான் லண்டன் செல்ல வேண்டியிருப்பதால் விமான நிலையத்துக்கு விரைய வேண்டியுள்ளது என்று கூறி பாதி கூட்டத்திலேயே விடைபெற்று கிளம்பினார். இலங்கை இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண பல வகையிலும் முயற்சி செய்து அவையெல்லாம் பலனளிக்காத நிலையில் விரக்தியோடு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தினோம் என்று கூறிவிட்டு விடைபெற்றார் ஸ்ரீதரன். அவர் போன பின்பு சுமந்திரன், செல்வராஜா கஜேந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகிய மூவர் மட்டுமே பங்கேற்றனர். அப்போது கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகால அனுபவத்தில் தமிழ் மக்களால் ஒற்றையாட்சியின் கீழ் வாழ முடியாது என்பதை தாம் புரிந்து கொண்டிருப்பதாகவும், பதிமூன்றாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் தோல்வி அடைந்திருப்பதால் அதை நம்பி தமிழ் மக்களால் முன்னோக்கி செல்ல முடியாது எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் கஜேந்திரன் எம்பி அஜித் தோவலிடம் எடுத்துரைத்தார். ஆகவே பதிமூணாவது சட்ட திருத்தத்தையும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒற்றையாட்சி முறையை உள்ளடக்கி தயாரிக்கப்பட்ட புதிய அரசமைப்பு வரைவையும் தாம் நிராகரிப்பதாக கஜேந்திரன் எம்பி தெரிவித்தார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களுக்கான சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய சமஷ்டி முறையை கொண்டு வர இந்தியா உதவ வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். சமஷ்டி தீர்வை முன்வைக்கும் அதிபருக்கு மட்டுமே வாக்களிப்பது, அப்படி இல்லை என்றால் அதிபர் தேர்தலையே புறக்கணிப்பது என்கிற தன்னுடைய நிலைப்பாட்டை கஜேந்திரன் எடுத்துரைத்தார். செல்வம் அடைக்கலநாதன் பொது வேட்பாளர் குறித்து பேசவே இல்லை. மாறாக மீனவர் பிரச்சனை பற்றி பேசியதாக நமக்கு தகவல் கிடைக்கிறது. அஜித் தோவலுடன் உரையாடிய சுமந்திரன் அதிபர் வேட்பாளர்களின் நிலைப்பாடுகளை நாங்கள் பரிசீலித்து பொருத்தமான வேட்பாளரை ஆதரித்து தமிழ் மக்களிடம் எடுத்துரைப்போம் என்றார். பொது வேட்பாளராக நிற்க முன்வந்த தங்கள் கட்சி உறுப்பினரிடம் விளக்கம் கேட்டு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் அவர் எடுத்துரைத்தார். அதனை அஜித் தோவல் வரவேற்றதாகவும் கேள்வி. அஜித் தோவலுடன் இலங்கை தமிழ் கட்சி தலைவர்கள் என்ன பேசினர் என்பது மட்டுமே வெளிவந்திருக்கிறது. அவர்களிடம் அஜித் தோவல் என்ன கூறினார் என்பது திட்டவட்டமாக தெரியவில்லை. கூட்டம் முடிந்து வெளியே வந்த தலைவர்கள் எவரும் அது குறித்து வாய் திறக்கவில்லை. மாறுபட்ட நிலைப்பாடுகள், தமிழ் மக்களின் வாக்கு விகிதம் இவையெல்லாம் குறித்து அஜித் தோவல் கேட்டறிந்தார். தமிழ் தேசிய கட்சிகள் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று தான் ஆலோசனை கூறப்போவதில்லை என்றும், இலங்கை அதிபர் தேர்தலில் தமிழர்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையாக தங்கள் வாக்குகளை பயனுள்ள விதத்தில் பயன்படுத்த வேண்டும் என அஜித் தோவல் கூறியதாக இலங்கையின் மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் யூகமாக தெரிவித்தார். இலங்கை தமிழர் நலனையும் அவர்களுக்கு எப்போதும் உதவி செய்து வருகிற இந்தியாவின் நலனையும் உறுதிப்படுத்துகிற விதத்தில் இலங்கை தமிழர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதே அஜித் தோவலுடைய கருத்தாக இருந்திருக்கும். இதில் தேர்தலை புறக்கணிப்பது என்பதாக கஜேந்திரன் வெளிப்படுத்தி இருக்கிற முடிவு மிக ஆபத்தானது.
ரெண்டாயிரத்தி ஐந்து அதிபர் தேர்தலில் தேர்தலை புறக்கணிக்குமாறு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வேண்டுகோள் விடுத்தார். அதன்படி இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதி தமிழர்கள் முழுமையாக வாக்களிக்கவில்லை. சுதந்திர இலங்கையின் வரலாற்றில் சிங்களர்கள் மட்டுமே வாக்களித்து இலங்கை அதிபரை தேர்ந்தெடுத்தனர். இதனால் ஐம்பது சதவீத வாக்குகளுடன் மகிந்த ராஜபட்ச வெற்றி பெற்றார். நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்ற ரணில் தோல்வியுற்றார். வெற்றி பெற்ற ராஜபட்ச இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மிக பெரும் போரினை தமிழ் மக்கள் மீது திணித்தார். அதிபர் தேர்தலை புறக்கணிப்பது என்ற பிரபாகரனின் ராஜதந்திரமற்ற முடிவு அவருக்கும் அவரது இயக்கத்துக்கும் சமாதி கட்டியது. பிரபாகரன் மட்டும் அந்த தேர்தலில் தமிழர்களை வாக்களிக்க அனுமதித்திருந்தால் ரணில் வெற்றி பெற்றிருந்திருப்பார். இரண்டாயிரத்தி ஒன்பது போரே வந்திருக்காது. எனவே அதிபர் தேர்தலை புறக்கணித்தால் என்ன நடக்கும் என்பதற்கு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் மோசமான முன்னுதாரணம் இருக்கும் போது மீண்டும் தேர்தலை புறக்கணிப்பது என்ற முடிவை கஜேந்திரன் முன்வைத்திருப்பது வியப்பளிக்கிறது. சிங்கள தலைவர்களை டிக்டேட் செய்யும் விதத்தில் இலங்கை தமிழர்கள் தங்கள் வாக்குகளை பயன்படுத்த வேண்டும். அதுவே சரியாக இருக்கும். இதற்கிடையில் இந்திய வம்சாவளி தமிழர்களான மலையக தமிழர்களின் பிரதிநிதிகளையும் அஜித் தோவல் சந்தித்தார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடைய தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் மற்றும் அவருடைய கட்சியை சார்ந்த பல்வேறு தலைவர்களை அஜித் தோவல் சந்தித்து ஆலோசனை நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சோ அஜித் தோவல் தமிழ் கட்சி தலைவர்களிடம் ஒரு பிரெயின் ஸ்டாம் செஷன் ஒன்றை கண்டக்ட் பண்ணி இருக்கிறார். அதுல வந்து அஜித் தோவல் குறிப்பாக சொன்னது என்ன, எந்த அதிபர் வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்று கூறினார், அவங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, இது பற்றி யாருக்கும் எதுவும் தெரியாது. ஏன்னா அந்த கூட்டத்துல கலந்து கொண்டு வெளியே வந்த தமிழ் கட்சி தலைவர்கள் எவரும் தோவல் எங்களிடம் இன்ன கூறினார் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள் அவங்க யூகமா சொல்லுகிற விஷயத்தை தான் நாமும் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. சோ அஜித் தோவல் என்ன சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை. ஆனால் அஜித் தோவலிடம் இலங்கை தமிழ் தலைவர்கள் என்ன பேசினார்கள் அப்படிங்கிறதுக்கான தகவல் மட்டுமே வெளிவந்திருக்கிறது. ஏன்னா வெளியில வந்த அந்த தமிழ் தலைவர்கள் நாங்கள் அஜித் தோவலிடம் என்ன பேசினோம் அப்படிங்கிறத அவங்க வெளிப்படுத்தி இருக்காங்க. ஆனால் அஜித் தோவல் எங்களிடம் என்ன கூறினார் அப்படிங்கிறத பற்றி அவர்கள் எதுவும் கூறல. உண்மையா சொன்னா அவர்கள் மௌனம் சாதித்து இருக்கின்றனர். சோ அது மட்டும் ஒரு பகுதி சீக்கிரட்டா தான் இருக்கு. இப்ப அஜித் தோவல் என்ன கூறினார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறது கூட ஒரு யூகமாகத்தான் சொல்லியிருக்கேன். அந்த யூகம்ங்கிற வார்த்தையும் நான் பயன்படுத்தி இருக்கிறேன். சோ அந்த போர்ஷன் வந்து அஜித் தோவல் சம்பந்தப்பட்டது, அவருடைய நேரடி ஆபரேஷன்ங்கிறது கிட்டத்தட்ட சீக்கிரட்டாகவே இருக்கிறது. நிச்சயமா ஏதோ ஒண்ணு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த பிளானிங் அடிப்படை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால ஈஸியா யூகிக்க முடியும். அது என்ன அப்படின்னா, இந்த வரக்கூடிய அதிபர் இந்திய நலனுக்கு உகந்தவராக இருக்க வேண்டும், இலங்கை தமிழருடைய நலனுக்கும் ஏற்றவராக இருக்க வேண்டும். அந்த மாதிரியான ஒரு நபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய விதத்துல தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் செயல்பட வேண்டும். அப்படிங்கிறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி உண்டோ அதை அஜித் தோவல் அவர்களிடம் பகிர்ந்து கொண்டிருப்பார் அப்படின்னு நம்ம யூகிக்கலாம்.
சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்த ஏ சி சேகர் என்பவர் எழுப்பியிருக்கும் கேள்வி, கமலா ஹாரிஸ், ட்ரம்ப் இவர்களில் யாரை இந்திய அமெரிக்கர்கள் ஆதரிக்க வேண்டும்?
ராயப்பேட்டை ஏ சி சேகர் அவர்களுக்கு நம்முடைய வணக்கம். இது ஒரு நல்ல கேள்வி. ஆக்சுவலா ஒரு முக்கியமான கேள்வியில ஒரு பகுதி தான் அவர் கேட்டிருக்கார், இன்னொரு பகுதி இருக்கு. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள், அதாவது இந்திய அமெரிக்கர்களுக்கு யாரை தேர்ந்தெடுத்தால் நல்லது, இது ஒண்ணு. இன்னொரு பகுதி என்னன்னா இந்தியாவுக்கு யாரை தேர்ந்தெடுத்தால் நல்லது. இந்த இந்த ரெண்டு பார்ட் இருக்கு. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வர்றது இந்தியாவுக்கு நல்லதா, அங்க இருக்கக்கூடிய இந்திய அமெரிக்கர்களுக்கு நல்லதா? கமலா ஹாரிஸ் வருவது அங்க இருக்கக்கூடிய இந்திய அமெரிக்கர்களுக்கு நல்லதா, இந்தியாவுக்கு நல்லதா? அப்போ இதை பிரிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் எடுத்து, டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் இந்தியாவுக்கு நல்லது. ஏன்னா குறிப்பா இந்தியர்களுக்கு எதிரான பயங்கரவாதிகளை தன்னுடைய மண்ணில் உற்சாகப்படுத்துவது, ஊக்கமளிப்பது அப்படிங்கிற விஷயத்துல ட்ரம்புக்கு பெரிய ஆர்வமோ அக்கறையோ இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அதே நேரத்துல ஜோ பைடனுக்கு அந்த விதமான இன்ட்ரெஸ்ட் உண்டு. இப்ப வந்து காலிஸ்தான் பயங்கரவாதியான பன்னூன், அவர் வந்து அமெரிக்காவிலும் கனடாவிலும் குடியுரிமை பெற்றவர், அமெரிக்கால இருந்து கொண்டிருக்கிறார். அவரை கொலை செய்வதற்கான ஒரு முயற்சி அண்மையில் நடந்தது. அல்ல இந்தியாவினுடைய இந்த ரா என்கிற உளவு அமைப்பு, அந்த அமைப்பு தான் எங்கள் நாட்டினுடைய சிட்டிசனான பன்னூனை கொலை செய்ய முயற்சி செய்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக அமெரிக்கா வைத்திருக்கு. அதே போல ஒரு குற்றச்சாட்டை கனடாவில் நடந்த ஒரு கொலை தொடர்பாக கனடா அரசு இந்தியா மீது சுமத்தி இருக்கிறது. இப்போ அந்த பன்னூன் மீதான கொலை முயற்சி தொடர்பாக ஒருத்தரை கண்டுபிடிச்சு, அவர் வந்து நிகில் குப்தான்னு பேர், அவர் செக்கோஸ்லோவாக்கியா தப்பிச்சு ஓடி செக்கோஸ்லோவாக்கியா அரசை அமெரிக்கா கான்டாக்ட் பண்ணி தகவல் சொல்ல, செக் ரிபப்ளிக் வந்து அவரை அங்க அரெஸ்ட் பண்ணி அவங்க நாட்டுல வச்சிருந்து, அதுக்கப்புறம் அமெரிக்கா கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இப்போ அவரை அமெரிக்காவுக்கு அனுப்பி இருக்கிறார். இந்தியாவை வேண்டும் என்ற ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழலில் கொண்டு வந்து நிறுத்த ஜோ பைடன் முயற்சி செய்தார். காரணம் என்ன? உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் உக்ரைன் பக்கம் அமெரிக்கா நிற்கிறது, நாம நடுநிலை வைக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நம் தேவைக்கான எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யும். இன்னைக்கு ரஷ்யாட்டிருந்து பெருமளவு எண்ணெய் வாங்கி கொண்டிருப்பது இந்தியா. சோ இந்திய பணத்தை வைத்துக் கொண்டுதான் ரஷ்யா இன்னமும் தாக்கு பிடித்து அந்த போரை நடத்தி கொண்டிருக்கிறது. அதனால இந்த போர்ல ரஷ்யாவுக்கு மறைமுகமாக இந்தியா உதவுகிறது அப்படிங்கிறது அமெரிக்கனுடைய இன்டர்பிரிட்டி. அப்போ நாம ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதத்துல நமக்கு செக் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பன்னூன் விஷயத்தை கையில் எடுத்து ஏதோ இந்தியா வந்து அங்க இருக்க ஆட்களை கொலை செய்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டதை போல நம்மளை வந்து ஒரு சர்வதேச குற்றவாளி போல சித்தரிக்கும் முயற்சியை அமெரிக்கா கையில் எடுத்திருக்கிறது. இத்தனைக்கும் பன்னூன் தேடப்படும் குற்றவாளி, மிக மோசமான பயங்கரவாதி, ஆப்கனுக்கு எதிரான போற, பயங்கரவாதிகளுக்கு எதிரான போர், பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் அப்படின்னு நடத்தின அமெரிக்கா ஒரு பயங்கரவாதிக்கு தன்னுடைய மண்ணிலேயே இடமளித்து பயங்கரவாதியை தன்னுடைய சிட்டிசன் என்று சொல்லிக்கொண்டு அவனை களை எடுக்க இந்தியா முயன்றது என்று சொல்லி இந்தியாவை குற்றவாளியாக்க அமெரிக்கா முயற்சி செய்து வருகிறது. இது அத்தனை ஜோ பைடன் நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிற போது நடந்தவை, நடந்து கொண்டு இருப்பவை. இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் நடக்காது. ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஒரு நல்ல நட்பு இருக்கும். இன்னொன்னு, டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் இடையிலான ஈக்குவேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ இரு நாட்டு தலைவர்களுக்கு இடையிலான ஈக்குவேஷன் அப்படின்னு வர்றப்போ மோடியும் டொனால்ட் ட்ரம்ப்பும் ரொம்ப டேலி ஆவாங்க, அதுல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, அதே நேரத்துல டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்கள், இந்தியன் அமெரிக்கன், அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்களா? அநேகமா இருக்காது. ஏன்னா ட்ரம்ப்பினுடைய அடிப்படை கோட்பாடு என்னன்னா அமெரிக்காவில் அமெரிக்கர்களுக்கு முக்கியத்துவம், America first and Americans first அப்படிங்கிறது. இப்ப இந்தியன்ஸ் எல்லாம் பெருமளவு அங்க போறதுனால அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கன்ஸ்க்கு வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுகிறதுங்கிற பார்வை டொனால்ட் ட்ரம்ப்புக்கு உண்டு. அதனால இந்தியன் ப்ரொஃபஷனல்ஸுக்கும் அதே போல இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் விசா வழங்குவது, அது குறிப்பா இந்தியன் ப்ரொஃபஷனல்ஸுக்கு விசா வழங்குவதுல டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப கஞ்சத்தனமாக நடந்து கொள்வார். சோ இந்த மாதிரியான விசா வழங்குதல் போன்ற விஷயத்துல கமலா ஹாரிஸ் ஒரு நெகிழ்வுத்தன்மையுடன் நடந்து கொள்வார். ஆனால் அதே நேரத்துல ஜியோ பாலிடிக்ஸ் வர்றப்போ இந்தியாவுக்கு பலவிதமான தர்ம சங்கடங்களை கமலா ஹாரிஸ் உருவாக்கும். அப்படிங்கிறப்போ இதுல யார் வந்தா நல்லது அப்படிங்கிறத அவங்கவுங்க அவங்கவுங்க இன்ட்ரெஸ்டுக்கு ஏற்றபடி டிசைட் பண்ணிக்கொள்ள வேண்டும். இந்தியாவில் இருக்கிற நாம வந்து ட்ரம்ப் வரணும் அப்படின்னு நினைப்போம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் பெருமளவு கமலா ஹாரிஸ் வரணும்னு நினைப்பாங்க. அதனால இல்ல யார் வந்தா நல்லது, யார் வரணும் அப்படின்னு நம்ம டிக்டேட் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அந்த இன்ட்ரெஸ்டுக்கு ஏற்றபடி ஒரு சாய்ஸ் இருக்கு. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.